நீ நடிக்கவே வேணாம், சும்மா நில்லு, சிவாஜியை அடக்கி வைத்த இயக்குனர். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு sivaji ganesan அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரையுலகத்தில் நடிப்புக்கு இலக்கணம் வகுத்தவர் தான் sivaji ganesan அவர்கள். இவரும் எம்ஜிஆரை போலவே சிறு வயது முதலே நாடகங்களில் நடித்து பராசக்தி திரைப்படம் மூலம் சினிமாவில் நடிக்க துவங்கினார். முதல் படத்திலேயே சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களை கவர்ந்தாரு. சிவாஜி அவர்கள் ஏற்காத வேடங்களே இல்லை அப்படின்னு சொல்லும் அளவுக்கு பல கதாபாத்திரங்களிலும் வாழ்ந்து காட்டினார். ஏழை, பணக்காரன், தொழிலாளி, முதலாளி, கடவுள் அவதாரங்கள், சரித்திர புருஷர்கள், இதிகாசத்துல வந்த கதாபாத்திரங்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், ஒரே படத்தில் தந்தை மகன் என பல வேடங்கள்ல நடிச்சிருக்காரு. அதனாலதான் ரசிகர்கள் அவரை நடிகர் திலகம் அப்படின்னு அழைத்தாங்க. ஆனா சிவாஜியே நடிக்க வேண்டாம், சும்மா நின்னால் போதும் அப்படின்னு சொன்ன இயக்குனர் பற்றி தான் இங்க பார்க்க போறோம். தமிழ், தெலுங்கு மொழி திரைப்படங்களை இயக்கியவர் எல் வி பிரசாத். கல்யாணம் பண்ணிப்பார், ராணி, பூங்கோதை, மனோகரா, மிசியம்மா, மங்கைய திலகம், பாக்கியவதி, இருவர் உள்ளம் உள்ளிட்ட பல திரைப்படங்களை இயக்கியிருக்காரு. இருவர் உள்ளம் படத்தை பிரசாத் இயக்கிய போது சிவாஜியும் சரோஜா தேவியும் நடிக்க வேண்டிய ஒரு காட்சியை எடுக்க வேண்டியிருந்தது. அப்ப சிவாஜி அழைத்த பிரசாத் கணேசன், இந்த காட்சியில சரோஜா தேவியின் நடிப்பு மட்டுமே ரசிகர்களுக்கு தெரியணும், அப்பதான் அது திரைக்கதைக்கு வலு சேர்க்கும், இந்த காட்சியில நீங்க உங்க நடிப்பை காட்ட வேண்டாம், சும்மா நின்றால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிவாஜியும் அப்படியே நின்றிருக்காரு. இது பற்றி ஒரு முறை பேசிய சிவாஜி, எனக்கு நடிப்பு சொல்லிக் கொடுத்தவர்களில் முக்கியமானவர் எல் வி பிரசாத். அடிப்படை நடிப்பை அவர்தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. ஒரு காட்சி சிறப்பா வர நடிக்காமலும் இருக்க வேண்டும், ஒரு நடிகன் அதையும் செய்யணும், நடிக்காமல் இருப்பதும் ஒரு நடிப்பு தான் அப்படின்னு அவர் தான் சொல்லிக் கொடுத்தாரு அப்படின்னு சிவாஜி எல் வி பிரசாத்தை பாராட்டி பேசியிருந்தாரு. உங்களுக்கு சிவாஜி அவர்கள் நடித்த எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.